நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற மலைகள் இருக்குது. அதுலேயும் இந்த மலை ரொம்ப சிறப்பான ஒரு மலை. Trip போகிறவங்களில் பைக்கில் எனக்கு சுற்றி பார்க்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்கா அவங்க இந்த மலைக்கு தாங்க முதல்ல வருவாங்க. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா இந்த கொண்டை ஊசி வளைவுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டிலேயே 70 கொண்டை ஊசி வளைவுகள் கொண்ட ஒரே மலை இந்த மலை தாங்க. நிறைய பேருக்கு இந்த மலையை பற்றி தெரியும். அதிக கொண்டை ஊசிகள் கொண்ட மலைன்றதுனால இதுதான் கொல்லிமலைன்றதை நீங்களும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த கொல்லிமலைக்கு வரவங்க பெரும்பாலான பேர் பைக்கில் வரணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா இந்த மலையோடைய அழகை அவ்வளோ ரசிச்சுட்டே வரலாங்க. நீங்கள் பஸ்ஸில் வந்தாலும் சரி, பைக்கில் வந்தாலும் சரி, இங்கே இயற்கையோட அழகுக்கு பஞ்சமே இல்லைங்க. அவ்வளோ கொட்டி கிடக்கு. அது மட்டும் இல்லாத இங்கே ஆன்மீகம் சார்ந்த கோவில்களும் இருக்குது. அதே நேரத்தில் நிறைய மூலிகை காடுகளும் இங்கே இருக்குங்க. கொல்லிமலையை பற்றி எண்ணற்ற பதிவுகள் சங்க காலத்துலேருந்தே இருக்குது. அது மட்டும் இல்லாத இந்த கொல்லிமலையில் ரொம்ப சிறப்பான ஒரு இடம்னா அது ஆகாய கங்கை தான். அதை பற்றின காணொலியை நான் அடுத்து பதிவிடுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க.